வணக்கம். நம்மள எல்லாருக்குமே வாழைப்பழம் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. பட் ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழுத்துருச்சுன்னா அப்படின்னு சொன்னால், கருப்பு புள்ளி விழுந்துச்சுன்னா அதை வந்து கெட்டுருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம you use பண்ண மாட்டோம். அதை வந்து அருவருப்பாக நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்திங்கன்னா கருப்பு புள்ளி இல்லாத வாழைப்பழத்தை விட கருப்பு புள்ளி விழுந்த வாழைப்பழம் தான் ஆரோக்கியமானதுன்னு சொல்லிட்டு நிறைய ஆய்வுகளில் கண்டறிஞ்சிருக்காங்க. வாழைப்பழத்தில் இருக்கிற ட்ரிப்டோஃபென்ங்கிற மூலக்கூறு அதிகமாக இருக்குது. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள்பட்ட மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இயற்கையான முறையில் தேவையான அளவு செரோடோனின்ங்கிறத ஒரு ஹார்மோன் வந்து சுரக்க வைக்க முடியாது. அதே கருப்பு புள்ளி விழுந்த வாழைப்பழம் சாப்பிட்டாங்கன்னா அதில் இருக்கிற ட்ரிப்டோஃபென் செரோடோனினாக மாற்றப்பட்டு மன அழுத்தம் குறையிறதுக்கு உதவி செய்யுது. எல்லா பழங்கள்லையுமே அதிக அளவு இயற்கை அளவு இயற்கை சர்க்கரை இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். ஆனால் வாழைப்பழத்துல தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரூக்டோஸ், குளுக்கோஸ், சுக்ரோஸ்ங்கிற மூன்றோட கலவையும் அதிகமாக இருக்குது. அதுவும் இந்த ரொம்ப கனிஞ்ச வாழைப்பழத்துல ஜாஸ்தி இருக்குது. இது உடம்புக்கு தேவையான சக்தியை முழுமையாக கொடுக்கறதோடு இல்லாமல் உடம்போட வளர்சிதை மாற்றம் அப் சீராக இருக்கிறதுக்கும் உதவி செய்யுது. ரெகுலராக ரெண்டு கருப்பு புள்ளி விழுந்த வாழைப்பழம் சாப்பிட்றதுனால மூளைக்கு தேவையான அளவு சக்தி கிடைக்குது. இதில் இருக்கிற அதிக அளவிலான பொட்டாசியம் வந்து பார்த்திங்கன்னா நியூரல் செயல்திறன் அப்புறம் செல்லுலார் செயல்பாட்டினை சீராக்குது. இடைவேளையில் நம்மளுக்கு எப்பவுமே வந்துட்டு காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்குது. ஒர்க் பண்ணிட்டு இருக்க இடம் இடையில வந்துட்டு எல்லாருமே அதை விரும்புவோம் தான். ஆனால் அதுக்கு பதிலாக ஒரு கருப்பு புள்ளி விழுந்த வாழைப்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் உடல் அப்புறம் மூளையை சுறுசுறுப்பாக இயங்க வைக்கிறதுக்கு இது உதவி செய்யுது. எல்லாமே வந்து பழக்கம் தான் காரணம். இப்போ நம்ம வந்துட்டு காஃபி வந்து காஃபிக்கு பதிலாக நம்ம வாழைப்பழம் எடுக்க ஆரம்பிச்சோன்னா ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருந்துச்சுனாலும் அதுக்கப்புறம் போக போக நம்மளுக்கு அதுவே வந்துட்டு பழகிடும். அதே மாதிரி ரெகுலராக இந்த பழம் சாப்பிட்றதுனால குறைந்த ரத்த அழுத்தத்தை சீராக்கிறதுக்கும் இதய நலனை மேம்படுத்துறதுக்கும் உதவி செய்யுது. இதில் இருக்கிற உயர்ந்த அளவிலான வைட்டமின் அப்புறம் கனிம சத்துக்கள் ஒட்டுமொத்த உடல் நலனை ஊக்குவிக்கிறதோட ரத்த சுழற்சி, எலும்புகளோட வலிமையை அதிகப்படுத்துது. கருப்பு புள்ளி விழுந்த வாழைப்பழத்தில் கால்சியம் இருக்கிற கால்சியம் சத்து வந்து எலும்போட அடர்த்தியை சீராக்குது. மறு மே மறுபடியும் இது ரத்த சோகை அப்புறம் குறைந்த வெள்ளை ரத்த அணுக்களோட எண்ணிக்கை உண்டாகாம பாதுகாக்குது. வாழைப்பழத்தில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் எதிர்ப்பு சக்தியை ஊக்குவிச்சு இதய நோய், புற்றுநோய் அப்புறம் தசை கோளாறுகள் உண்டாகாம பார்த்துக்குது. நம்மளுக்கு கனிஞ்ச வாழைப்பழங்கிறது சாப்பிட்றதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே தவிர மித்தபடி நம்மளுக்கு நார்மலாக இருக்கிற வாழைப்பழத்தை விட இதில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா தான் எல்லா சத்துக்களுமே இருக்குது. ஸோ கனிஞ்ச வாழைப்பழம் அப்படின்னு சொன்னால் அதை தூக்கி வீசாமல் இனிமேல் அதை யூஸ் பண்ண பாருங்கள். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.